ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ஏழரை சனினா என்னன்னு போன வீடியோ பதிவில் பார்த்தோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோவை பார்க்கலன்னா அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்க. இந்த வீடியோவில் ஏழரை சனி யாருக்கெல்லாம் பாதிப்பை தராதுன்னு பார்க்கலாம். பொதுவாக ஏழரை சனி எல்லா ராசிகளுக்குமே பாதிப்பை தரும். ஆனால் நீங்கள் பிறந்தப்ப இருந்த கிரக நிலையில, அதாவது உங்க சுய ஜாதகத்துல சனியும் உங்க ராசியும் ஒரு சில அமைப்புல இருந்தா உங்களுக்கு ஏழரை சனியால பெரிய பாதிப்புகள் இருக்காது. இன்னும் சிலருக்கு அந்த ஏழரை வருஷத்துல அவருடைய வாழ்க்கை தரம் முன்னேறி இருக்கும். படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு மார்க் வாங்கிட்டலடா அப்படின்னு சொல்ற மாதிரி ஏழரை வருஷமும் கஷ்டம் கஷ்டம்னு புலம்பிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த ஏழரை வருஷம் முடிஞ்சு பார்த்தா அந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த அவங்களோட வாழ்க்கை தரம், வருமானம், சொத்து எல்லாம் அதிகம் இருக்கும். இதையே ஒரு சிலர் பொங்கு சனின்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். பொதுவா ரெண்டாவது சுத்துல ஏழரை சனி வரும்போது அது பொங்கு சனியா செயல்படும்னு சொல்லுவாங்க. ஆனா இது மட்டும் காரணம் இல்லைங்க. ஜாதகத்துல ஒரு சில அமைப்புகள் இருந்தா ஏழரை சனி எந்த சுத்துல வந்தாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது, சின்ன சின்ன அடிகளோட போயிடும். அந்த அமைப்புக்கு ரெண்டு கிரகங்களை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஒன்று ஏழரை சனியை ஏற்படுத்தக்கூடிய சனி பகவான், இன்னொன்னு நம்ம ராசி. நம்ம ஜாதகத்துல ரெண்டு மையங்கள் இருக்கு. ஒன்னு லக்னம், இன்னொன்னு ராசி. இதுல ஏழரை சனி ராசியை பொறுத்து கோச்சாரத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுங்கிறதுனால ராசியை, அதாவது சந்திரனை கணக்கில் எடுத்துக்கணும். இந்த அமைப்புல சனியை காட்டிலும் சந்திரன் வலுவா இருக்கிறது, அதாவது சந்திரன் ஸ்ட்ராங்கா ராசி வலுவா இருந்துச்சு அப்படின்னா ஏழரை சனியை பாதிப்பு வந்து நமக்கு வராது. முதல்ல நம்ம ஜாதகத்துல சந்திரன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சந்திரன் அமர்ந்த வீடைத்தான் ராசின்னு சொல்றோம், அது எல்லாருக்கும் தெரியும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சந்திரன் அமர்ந்த வீட்டு அதிபதி உச்சமாய் இருப்பது. செகண்ட் பாயிண்ட், சந்திரனுக்கு குரு பார்வை சேர்க்கை கிடைப்பது. குரு பார்வைனா ஐந்து ஏழு ஒன்பது எந்த பார்வையா இருந்தாலும் சந்திரனுக்கு குரு பார்வை கிடைக்கணும். மூணாவது, சந்திரன் சுபரோ பாவரோ அவங்க கூட சேர்ந்து உச்சமாயிருப்பார். அதாவது சந்திரனோடு உச்ச கிரகம் சேர்ந்திருக்கும். அது சுப கிரகமா இருந்தாலும் சரி, பாவ கிரகமா இருந்தாலும் சரி. நாலாவது, சந்திரன் சுப வர்க்கோத்தமம் பெறுவது. அதாவது சந்திரன் சுபர்களோட வீட்டுல ராசியில இருக்கணும், அதே வீட்டுல நவாம்சத்திலே இருக்கணும். இதை வந்து வர்க்கோத்தமம், சுப வர்க்கோத்தமம் சொல்லுவோம். இந்த சந்திரனோட அமைப்போட சேர்ந்து இரண்டாம் நிலை கூடுதல் அமைப்பா சனிக்கு குரு சுக்கிரனுடைய பார்வை பெறுவது, அதாவது முதல் நிலை சுப கிரகங்களுடைய பார்வை பெறுவது. இரண்டாவது அமைப்பா சனிக்கு குரு சுக்கிரன் சேர்க்கை பெறுவது, சனி சனி கூட குருவோ சுக்கிரனோ சேர்ந்து இருக்கிறது. மூணு, சனி மகர கும்பத்துல, அதாவது தன்னுடைய சொந்த வீட்டுல இருந்து வேற எந்த பாவர் தொடர்பும் இல்லாம இருக்கிறது. நாலாவது அமைப்பா சனி வந்து லக்ன சுபரா இருந்து ஜாதகத்துல உச்சமாயிருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிரகத்துடைய நட்சத்திர காலில் இருக்கிறது. சனி சுபரோடு பரிவர்த்தனை பெறுவது.
இந்த மாதிரி அமைப்புகளோட சேர்த்து இன்னும் ஒரு சில விஷயங்கள், சந்திரன் சனி சேர்ந்து மகரம் இல்லைன்னா கும்பத்துல இருந்து குரு பார்வை வாங்கி இருக்கிறது. மகரம் கும்பத்துக்கு மட்டும், இதுல மட்டும் சனி சந்திரன் சேர்ந்து குரு பார்வையில் இருக்கிறது. ராசிக்கு ரெண்டு பன்னெண்டாம் வீட்டுல ராகு கேது இல்லாம இருக்கிறது. இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தா நீங்க ஏழரை சனியை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. இது போக இன்னும் நிறைய அமைப்புகள்ல ராசி வலுவாகி சனி நல்ல அமைப்புல ஜாதகத்துல இருக்கிறப்போ ஏழரை சனி குழப்பம், மனபயம், தொழில் தடை, ஆரோக்கிய கோளாறுகளை தருவதற்கு பதிலா கன்சிஸ்டன்டான முன்னேற்றத்தை தொழிலிலும் வருமானத்திலும் சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தி கடைசியில தரும். இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா திரு ரஜினிகாந்த் அவர்கள் ஜாதகம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அவர் மகர ராசி, திருவோண நட்சத்திரம். கடந்த ஆறு வருஷத்துக்கு மேல மூணாம் சுற்று ஏழரை சனியில இருந்தும் சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திச்சாலும் அவர் ஜெயிலர் மாதிரியான வெற்றி படங்களை கொடுத்துட்டு தான் இருக்காருன்னு நமக்கு தெரியும். அவர் ஜாதகத்துல சந்திரனோடு உச்ச செவ்வாய் சேர்ந்திருக்கும். சிவகார்த்திகேயனும் மகர ராசி தான். அவருடைய முன்னேற்றம் கடந்த ஆறு வருஷத்துல எப்படி இருந்துச்சுன்னு நமக்கே தெரியும். குறிப்பா டாக்டர் படம் மூலமா அவரோட புகழும் வருமானமும் எப்படி அதிகமாச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அவர் ஜாதகத்துல சந்திரனோடு குரு சேர்க்கை இருக்கும். இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் விருச்சிக ராசி. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஏழரை சனியில் தான் அவருக்கு அசைக்க முடியாத மிக பெரும் சக்தி வாய்ந்த பதவியான பாரத பிரதமர் பதவி கிடைச்சது. அவர் ஜாதகத்துல சந்திரனோட ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கும். அதோட சனிக்கு குரு சுக்கிரன் தொடர்பு, அதாவது ரெண்டு சுபகிரகங்களோட தொடர்பு இருக்கும். இவங்க மூணு பேர் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்க குடும்பத்திலேயே கூட ஏழரை சனியினால ஏற்றமடைந்தவர்கள் இருப்பாங்க. இப்படி நீங்க பார்த்த நபர்கள் இருக்காங்கன்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேல சொன்ன இந்த அமைப்புகளோட இன்னும் நிறைய உப அமைப்புகள் ஏழரை சனிக்கு விதிவிலக்கா இருக்கு. இந்த அமைப்புகள், அதாவது மேல சொன்ன இந்த அமைப்புகள்லாம் வந்து செயல்படணும் அப்படின்னா ஜாதகத்துல ஒரு நல்ல திசையோ, யோகர் திசையோ, லக்ன சுபருடைய திசையோ நடக்கணும். லக்ன பாவரா வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டுடைய ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களுடைய திசை நடக்கக்கூடாது. நடந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான இன்னும் பலன்கள் வந்து குறையும். ஸோ ஏழரை சனி எல்லாருக்கும் கெட்ட விஷயங்களை மட்டும்தான் செய்யும்னு இல்லாம நிறைய பேருக்கு நல்லதும் செய்யும்னு இந்த பதிவுல தெரிஞ்சுக்கிட்டோம். வேற ஒரு பதிவுல மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலோட உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.